வணக்கம் and welcome to the show interesting info. April 29 இன்னைக்கு International Dance Day அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. தலகணத்தில் ஆடுறாங்களே அந்த டான்ஸ் தவிர்த்து எல்லா டான்ஸும் சும்மா காமெடி ட்ரை பண்ண வரல. சரி, விஷயத்துக்கு வந்துடும். கிட்டத்தட்ட 10,000 வருஷத்துக்கு முன்னாலேருந்து இந்த நடனக்கலை அப்படின்றது இருக்குதான். அது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அகழ்வாராய்ச்சி மூலமாக அதை கண்டுபிடிச்சாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எகிப்துலையும் இதை பற்றியான கல்வெட்டுகள் இருக்குது. அண்ட் மோஸ்ட்லி நிறைய இடங்களில் இந்த நடனம் பற்றியான கல்வெட்டுகளை கண்டுபிடிச்சி எடுத்தாங்கப்பா. அதுலேயும் இந்த சீனாவில் இருக்கக்கூடியவங்களாம் இந்த சடங்குகளுக்காகவும் அந்த மதம் சார்ந்த சில விஷயங்களுக்காகவும் இதை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்ட்டு. அப்போல்லாம் வந்து பெருசாக லாங்குவேஜ் இல்லாததுனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, தங்களுடைய புராணங்களையும் தங்களுடைய வரலாறையும் கடத்துறதுக்காக இந்த டான்ஸை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரதமுடி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரொம்ப ஃபேமஸான ஆளு, இந்த நடன கலைக்கு உருவாக்கப்பட்ட ஒரு பர்சனாக பார்க்கப்படுறாரு. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நடனக்கலையை நம்ம கொண்டாடியே ஆகணும். ஏன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிலே இந்த நடனக்கலை இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு யுனெஸ்கோவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தினம் தான் இது. 1982 பார்த்தீங்கன்னா இதை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட தினம் தாங்க. அண்ட் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜின் ஜார்ஜஸ் நோவேர் ரே அப்படின்ற ஒரு பர்சனை, இவர் புகழ்பெற்ற ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்திருக்கிறவர். இவருடைய பர்த்டேவும் இந்த நாளில் வரதுனால அதையும் சேர்த்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா International Dance Day அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறாங்க April 29. Next international day of immunology அப்படின்னு சொல்லிட்டுங்க. நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்ற ஒன்று இல்லாமல் போகிறதுனால தான் நமக்கு ஏகப்பட்ட நோய்கள் வியாதிகள் இதெல்லாமே வந்து நிற்குது. ஸோ வெளிலேருந்து வரக்கூடிய இந்த பாக்டீரியாவில் ஏற்படக்கூடிய அஃபெக்ட் தடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம மெடிசன்லாம் எடுக்கிறோம். பட் இருந்தாலும் அந்த மெடிசனுக்கு தெரியாதுல்ல நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பாக்டீரியாவை அது அழிக்குதா இல்லை வெளிலேருந்து வந்த பாக்டீரியாவை அழிக்குதான்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து வியாதியை குணப்படுத்துது, ஆனால் சைடு எஃபெக்ட் ஏற்படுத்திட்டு போயிடுது. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது நம்ம உடம்புல நமக்குள்ளேயே உருவாகக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கும் இல்லையா? ஸோ அது என்ன பண்ணணும்னா நமக்கு எந்த அஃபெக்டையும் கொடுக்காம அதை க்யூர் பண்ணும். அப்படிப்பட்ட ஒரு ஆட்டோ இம்யூனிட்டி லெவலை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வேலையை பார்க்கணும் அப்படின்ற ஒரு பேசிக்கான கான்செப்ட் தான் வச்சிருக்காங்க. ஒரு ஐரோப்பிய கூட்டமைப்பு ஒன்றா சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சங்கத்தெல்லாம் உருவாக்குனாங்க அந்த காலகட்டத்திலே. ஸோ இவங்களுக்கு எப்படி இம்பார்ட்டன்ஸ் கிடைச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைன்ற ஒரு கான்செப்ட் வந்தது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஏன் ஒருத்தர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கிட்னியோ இல்லை வேறு உறுப்புகளையோ நம்ம மாற்றி வச்சா அவங்க உடம்பு அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த இம்யூனிட்டி லெவலில் ஒரு மாறுபாடுகள் ஏற்படுறதுனால தான் இந்த பிரச்சனை அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குன்னு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ்ன்றது உருவாக ஆரம்பிச்சது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தடுப்பூசிகளில் இவங்களுக்கு ஒரு பங்கு, பெரிய பங்கு இருக்கும். பெரியம்மை, போலியோ, அப்புறம் இந்த கால்ரா, அப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, தட்டம்மை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்கும் தடுப்பூசி கண்டுபிடிக்கிறதுல இவங்க பெரிய பெரிய பங்கை வந்து வகிச்சாங்கப்பா. இப்படி இந்த இம்யூனாலஜி அப்படின்றவங்க நமக்குள்ளேயே ஒரு இம்யூனிட்டி பவரை உருவாக்கி அதன் மூலமாக சைடு எஃபெக்ட் இல்லாமல் ஒரு பெரிய பாதுகாப்பை நம்மளால் உருவாக்க முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்டை பேசிக்காக வச்சு தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் டே ஆஃப் இம்யூனாலஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று செலிப்ரேட் பண்ணுறாங்க April 29. Next chemical வெப்பன்லாம் உலக லெவலில் தடுக்கணும் அப்படின்றதுக்காக இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்கப்பா. இது வந்து OPCW அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் உருவாகுனாங்க. ஸோ இதன் மூலமாக இந்த கெமிக்கல் வெப்பன்லாம் வச்சுருந்தவங்களாம் பூச்சி போடுறா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் அது தனியாக ஓடிந்தாங்க இருக்குது. 1992 பார்த்தீங்கன்னா நிராயுத பாணி அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஐரோப்பிய நாடுகள் வச்சிருந்தாங்க. அதாவது நம்ம ஆயுதங்கள் இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதை யாரும் பெருசாக கண்டு கூட இல்லை. 1997 பார்த்தீங்கன்னா அதை நடைமுறைக்கும் கொண்டு வந்து இதை சாதனம் விட்டுறக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 193 நாடுகள் எல்லாம் ஒன்றா இருக்கிறோம்ல. ஸோ எல்லாரும் அவங்கவுங்க பேச்சை கேட்டால் தான் இதில் ஒரு பெரிய மாற்றங்கள் வரும்ட்டு. ஸோ இஸ்ரேல்கிட்ட கேட்டு பார்த்தாங்க, ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. பட் ஆனால் அந்த ஒப்பந்தத்தை பெரிய லெவலில் அவங்களுமே எடுத்துக்கல. அண்ட் எகிப்து, வடகொரியா, ருடான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேஸுங்க. இப்படி எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதை பெரிய லெவலில் கண்டுக்காமே இருக்கிறாங்க. அதுவும் சிரியா என்ன பண்ணாங்க, இந்த ஒப்பந்தத்தில் சைன்லாம் போட்டு 2021 அதை மீறிட்டாங்க. அதனால இவங்க வந்து இதுக்கப்புறம் இந்த கெமிக்கல் வெப்பன் தடை பண்ணுறதுக்கான டிபார்ட்மெண்ட்டில் அவங்களும் ஒரு குரூப்பாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வெளியேற்றிட்டாங்க. இது கெமிக்கல் வெப்பன்ஸை யூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடிலேருந்து இதை பயன்படுத்திருக்காங்களா. அதுவும் ஃபஸ்ட் டைமாக ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாரில் கெமிக்கல் யூஸ் பண்ணி கிட்டத்தட்ட 1.3 மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டாங்களாம். இதில் இறப்புன்றது வரல, பட் ஆனால் எல்லாருக்கும் ஊனம் அப்படின்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு, உடல் பாதிப்புகள்ன்றது ஏற்பட்டுச்சு. இதில் தான் பார்த்தீங்கன்னா இத்தனை மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இத்தாலியா வந்து எத்தியோப்பியா மேலே ஒரு பெரிய தாக்குதல் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் 1988 ஈரான் ஈராக் போர் நம்மளே பார்த்துருப்போம், இந்த குர்திஸ்தான் மக்கள் வந்து ரசாயன தாக்குதலில் ஈடுபட்டாங்கன்ட்டு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இந்த எதிர்காலத்தையே அழிக்கக்கூடிய ஒரு வெப்பன்னு பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் வெப்பன் தான். ஏன்னா ஒரு பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களை மட்டும் இல்லாமல் அந்த இடத்தையுமே அது நாசம் பண்ணிடும். ஒரு புல்லு பூண்டு கூட இத்தனை வருஷங்களுக்கு முளைக்காத அளவுக்கு பிரச்சனை ஏற்படுத்திடும். இப்படி ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய இந்த ரசாயன தாக்குதல் அப்படின்றது நமக்கு தேவையா? எதிர்காலமே இல்லை அப்படின்னா நம்ம யாரை ஆள போகிறோம் அப்படின்ற ஒரு கான்செப்டை முன் வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் வெப்பன்ஸ்லாம் தடை பண்ணுறதுக்காக இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு டே வந்து செய்கிறாங்க ஏப்ரல் 29. நெக்ஸ்ட் ஃபுட்பால் டே அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனுங்க. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் ஃபுட்பாலில் பயங்கர இன்ட்ரெஸ்டான பர்சன்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடு. இவங்க வந்து ஆங்கிலேயர்கள் 1878 இவங்க பகுதிக்கு உள்ளே வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு அந்த ஃபுட்பால் வந்தது அப்படின்ற மாதிரி சில கதைகள்லாம் இருக்குது. சரி, அதை விடுங்க, விஷயத்துக்கு வரும். 1992 என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட் டைமாக இவங்களுடைய தேசிய அணியானது உள்ளே போயிட்டு ஹங்கேரிக்கு ஆப்போசிட்டாக ஒரு கேமை விளாண்டாங்க. அதில் இவங்க தோல்வியை தழுவி இருந்தாலும் இவங்க நாட்டிலேருந்து போய் விளையாடினது அப்படின்றது இவங்களுக்கு ஒரு பெரிய பெருமிதமாக இருந்துச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த டே வந்து ஃபுட்பால் டே அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிடுறாங்க. இவங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆர்வமான ஆட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 ஃபீஃபாவில் காலிறுதிக்கு உள்ளே வந்திருக்காங்க. UEFA அப்படின்னு சொல்லிட்டு 2012 நடந்த போட்டியவே இவங்க தான் நடத்திருக்காங்க. 2016 UEFA உடைய பிளே ஆஃப் சுற்றுல உள்ளே வந்திருக்காங்க. அப்புறம் 2009 UEFA உடைய அந்த கோப்பையும் வந்து கைப்பற்றிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு நாட்டை பொறுத்த வரைக்கும் உக்ரைனில் ஃபுட்பால்ன்றது பயங்கர இம்பார்ட்டண்டான ஒரு கேமாக பார்க்கப்படுது. அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா ஃபுட்பால் டே அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் டைமாக அவங்க ஹங்கேரியோட அந்த போட்டி பண்ண அந்த நாளை ஏப்ரல் 29. நெக்ஸ்ட் ஷாவா டே அப்படின்னு சொல்லி ஜப்பான் ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இது வந்து ஹிரிட்டோ ஹிட்டோ அப்படின்ற ஒரு ராஜாவுடைய பிறப்பை தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா ஒரு 1926லேருந்து 1989 இடைப்பட்ட காலத்தை கிட்டத்தட்ட 63 வருஷம் ஆட்சி பண்ணியிருக்காரு. உலகத்திலேயே இத்தனை வருஷம் தொடர்ந்து ஒரு பெரிய ஆட்சியை வகிச்ச ஒரு அரசர் அப்படின்னா இவர் தான். அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான ஆளாக இருக்கிறாரு. அட் the same time பார்த்தீங்கன்னா இவருடைய காலகட்டத்தில் தான் அவங்க நாட்டில் பெரிய புரட்சிகள்லாம் நடந்தது. இவங்க உலக லெவலில் பேசப்படுற அளவுக்கு இவங்களுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படின்றது நடந்ததுங்க. அதே மாதிரி ஏகப்பட்ட போர்களை இவரும் பார்த்துருக்கிறாரு. ஸோ இவ்வளோ விஷயங்களை கடந்து இந்த மனுஷன் அத்தனை வருஷத்தை ஆண்டு இருக்கார்ல. ஸோ அவருடைய பிறப்பை நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்படுதுன்னு தான். ஆனால் இது ஒரு சர்ச்சைக்குரிய நாள் தாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கம்யூனிசம் அப்படின்ற ஒரு விஷயம் உங்கள் நாட்டில் இருக்கிறதுனால இந்த கம்யூனிசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ராஜாவுடைய பிறப்பு கொண்டாடுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்துன்னே தான் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் தான் வந்து அமெரிக்கா அப்படின்றவங்க ஜப்பானை முழுமையாக ஆக்கிரமிச்சாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடியும் சரி அதுக்கு அப்புறமும் சரி ஆக்கிரமிப்பு அப்படின்றது ஜப்பானில் நடந்ததே கிடையாது. ஸோ இவருடைய அந்த காலகட்டத்தில் தான் அந்த ஆக்கிரமிப்பு நடந்தது. அப்போ அதுக்குள்ளே ஏதோ ஒரு தப்பு இருக்கா உங்களுக்கு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு நாளாக ஆப்போசிட்டாக இன்னொரு கேங் இருக்கிறாங்கப்பா. எது எப்படியோ இன்னைக்கு ஜப்பானை பொறுத்த வரைக்கும் ஷாவா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹிரிட்டோ ஹிட்டோனுடைய பிறந்த நாளை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் 29. இருக்கிறதுக்கு இடமும் கொஞ்சோண்டு சோறும் போட்டுட்டு அவங்கள வேலை செய்ய வச்சு அவங்கள அடிமைன்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதுக்கு பதிலாக பைசாவை கொடுத்து வேலைக்காரங்கன்னு சொல்கிறாங்க. மறுபடியும் எல்லாரையும் நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். அது வரையும் உங்ககிட்ட வந்து விடைபெறுவது நான் உங்க பாண்டியா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.